பாதுகாவலர்கள்னு சொல்லலாம். இவங்களுடைய தன்மையை நாம் வந்து அப்ரிஷியேட் பண்ணும்போது, அதை பாராட்டும் பொழுது அவங்க நம்ம கூட இணைந்து இருக்காங்க. மழை பெய்ய வேண்டிய காலத்துல மழை பெய்யும், காத்தடிக்க வேண்டிய காலத்துல காத்தடிக்கும், பயிர்கள் எந்தெந்த காலத்துல வரணுமோ அந்தந்த காலத்துல எல்லாமே நல்லா நடக்கும். அதுக்கு நேச்சர் பீயிங் தான் நமக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்காங்க. நம்ம டிவைன் ஃபயர் சொல்லும் போது அங்க இருக்கிற நெகட்டிவ் போய் நேச்சர் பீயிங் நம்ம கிட்ட நெருங்கி வராங்க. அந்த இத சொல்லி நம்ம சொல்ல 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 கடவுளுடைய விருப்பம் என்ன, நம்மளுடைய ஆன்மா தூய்மையானதாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த தூய்மையை பாதுகாப்பதற்காக நம்ம டிவைன் ஃபயர் சொல்லும் போது நம்ம கிட்ட இருக்க நெகட்டிவ் போகுது. அப்பவே சொன்னேன் இல்லைங்களா, எத்தனை நீங்க மந்திரங்கள் எவ்வளவு வேணா சொல்லலாம், ஆனா எனக்கும் இறைவனுக்கும் அதை கனெக்ட் பண்ணுதா? நீங்க யாரோ ஒருத்தருக்கு சொல்றீங்க, அவங்களுக்கு தான் நீங்க சொல்ற வாழ்த்துக்களோ மந்திரத்தினுடைய பவரோ போகுதே ஒழிய எனக்கும் கடவுளுக்குமான தொடர்பு அங்க கட்டாகுது. இது வந்து நம்ம ஏத்துக்கிட்டா மட்டும்தான் அடுத்தது நம்ம என்ன சொல்ல வர்றோங்கிறது புரியும். இந்த ஸ்பிரிச்சுவல் ஹைஜீன் சொல்றேன் இல்லைங்க, ஆன்மீக சுகாதாரம். அந்த ஆன்மீக சுகாதாரத்தை நம்ம தொடர்ந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருந்தாதான் நமக்கு வந்து எந்த அளவுக்கு இந்த டிவைன் ஃபயர் ஒர்க் ஆகுங்கிறது புரிய தொடங்கும். ஏன்னா அது இல்லாம நீங்க இதையும் பண்றேன் அதையும் பண்றேன், கோயிலுக்கு போறேன், பூஜை பண்றேன், எல்லாம் பண்ணும்போது டிவைன் ஃபயர் வந்து கொஞ்சம் தள்ளி நின்னுரும் நமக்கு. இது ஏன்னா இது அந்த ஸ்பிரிச்சுவல் ஹைஜீன்ங்கிறது பிலீவ் இன் ஒன் காட், அதாவது ஒரு கடவுள் அப்படிங்கறத நம்புங்க. அந்த சுப்ரீம் காட் பரமாத்மா அப்படின்னு சொல்ற அந்த ஒரு கடவுளை மட்டும் நம்புங்க. மத்தவங்க எல்லாம் உங்களுக்கு வழிகாட்டினாங்க, thank you சொல்லிட்டு நம்ம டீச்சருக்கு நம்ம thanks சொல்றோம் இல்லைங்களா, அது மாதிரி சொல்லிட்டு நம்ம அடுத்ததுக்கு போய்கிட்டே இருக்கோம். திரும்ப இல்ல இவங்க எனக்கு கணக்கு சொல்லி கொடுத்த டீச்சரு இவங்களும் எனக்கு வேணும் அப்படின்னு எல்லாம் நம்ம ஸ்டிக் ஆன் பண்ணி ஒரு இடத்துல நின்னோம்னா நம்மளோட குரோத் வந்து, அதாவது நம்மளுடைய வளர்ச்சி, நம்ம ஆன்மா தூய்மை அடைந்து நமக்கு அடுத்தடுத்த ப்ரொமோஷன் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ப்ரொமோஷனுக்கான போஸ்டே கிடைக்காம மறுபடியும் இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்க மாதிரி ஆயிரும். அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டிய நம்ம கரெக்டா நம்ம, அதாவது ஆன்மீக தூய்மையை, ஆன்மீக சுகாதாரத்தை நம்ம வந்து தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும். எல்லாத்துக்கும் மேல சார் சொல்ற ரொம்ப அழகான வார்த்தை, மேக் மீ அன் இன்ஸ்ட்ருமெண்ட், என்னை ஒரு கருவியாக மாற்றுங்கள். என்னத்துக்கு? இந்த மனித சமுதாயத்திற்கும் இயற்கைக்கும் இயற்கை உயிர்களுக்கும் விலங்குகளுக்கும் பூமியில் இருக்கிற அத்தனை இயற்கை அம்சங்களுக்கும் அவங்கள வாழ்த்துறதுக்கு என்னை ஒரு இன்ஸ்ட்ருமெண்டா ஆக்குங்க. அவங்களுக்கு ஏதாவது தேவைன்னா அதை செய்யறதுக்கு என்னை ஒரு கருவியாக ஆக்குங்கள்.
நான் ஒரு கருவியாக இருந்தால் மட்டும்தான் இயற்கை என்ன, கடவுள் என்ன யூஸ் பண்ணிக்குவார். நான் கருவியாக இருக்க தயாராக இல்லைன்னா இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை விட்டுட்டு வேற ஏதாவது இன்ஸ்ட்ருமெண்ட் கிடைக்குதான்னு தேடிட்டு போயிடுவார். அதனால அதை முதல்ல நம்ம கடைபிடிக்க வேண்டும். அந்த மேக் மீ அன் இன்ஸ்ட்ருமெண்ட், என்னை ஒரு கருவியாக ஆக்குங்கள் அப்படின்னு நீங்க இறைவன் கிட்ட கேட்கும் போதுதான் ஒரு கருவியாக மாற்ற முடியும். போன தடவை கூட பானு மேடம் சொல்லிட்டு இருந்தாங்க, நீங்க வந்து ஏன் சார் இவ்வளவு அலையறீங்க, இவ்வளோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊர்ல இருக்கீங்க, இவ்வளவு நைட்டு தூக்கம் கெடுது, கிளைமேட் மாறுது, உணவு மாறுது, இவ்வளவு அலைச்சலுக்கு நடுவுல எதுக்கு இவ்வளவு ஊரா ஊரா சுத்திட்டு இருக்கீங்க அப்படின்ன போது சார் சொல்ற விஷயம், எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நான் உடனே உடனே நல்லா இருக்கும் போதே நான் செஞ்சிடணும், நான் செய்யறதுக்காக ஓடிக்கிட்டே இருக்கேன். வேற எங்கேயாவது போறாரு, ஒரு இடத்துக்கு போறாரு, அங்க இதெல்லாம் ரொம்ப பிரசித்தமாக இருக்கு, அதை போய் பாக்குறேன், இதை போய் பாக்க, அதெல்லாம் இல்லை. எங்க போகணுமோ அந்த கிளாஸ், அந்த இடம், அங்க போறாரு, அங்க இருக்க பிஎம் ரிமூவ் பண்றாரு, அங்க இருக்கிறவங்க ஹீல் பண்றாரு, மறுபடியும் அடுத்த பிளைட்டை பிடிச்சி அடுத்த ஊருக்கு போறாரு. இப்படிதான் அவர் போய்கிட்டு இருக்காரு. மேக் மீ அன் இன்ஸ்ட்ருமெண்ட், என்னை ஒரு கருவியாக ஆக்குங்கள். அந்த கருவியாக ஆக்க இறைவன் அவர்கிட்ட கொடுத்த வேலையை நான் செய்யணும்னு ஓடிக்கிட்டு இருக்காரு. அவ்வளவு அளவுக்கு நம்ம பண்ண வேண்டாம், நம்மளால முடிஞ்ச ஏதோ ஒரு வேலை. பக்கத்து வீட்டுல இருக்கிற அவங்க ஊருக்கு போயிட்டாங்க, அங்க நிறைய செடி வச்சிருக்காங்க, அந்த செடிக்கு கொஞ்சம் தண்ணி ஊத்துங்களேன், அந்த செடி உங்களை வாழ்த்தும், அப்பாடா இந்த தண்ணி கிடைச்சதா, வெயில் இந்த வெயில் அடிக்குது, தண்ணி ஊத்தவே இந்த வீட்டுக்காரங்க எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க, எனக்கு தண்ணி ஊத்த ஆள் இல்லையான்னு நினைச்சேன். பக்கத்து வீட்டுல அவங்க செடி வச்சிருக்காங்க, வேணும்னு ஆளை வச்சுக்கிட்டோம், ஆளை வச்சு பாத்துக்கிட்டோம், நம்ம என்ன போய் தண்ணி ஊத்துறது நினைக்க, செடிக்கு தான் தண்ணி ஊத்துறோம், அவங்களுக்கு இல்ல. அவங்க என்னவோ அவங்க ஏதோ பண்ணிட்டு இந்த செடி காஞ்சு போகுதே அப்படின்னு நினைச்சு நம்ம அந்த ஒரு தண்ணி ஊத்தும் போது அந்த செடி உங்களை நன்றியோட நினைக்குது இல்லையா? இதெல்லாம் நம்மளுடைய ஆன்மாவை தூய்மை செய்யும். ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் தான். இந்த மாதிரி ரோட்ல ஒரு நாய் போயிட்டு இருக்கு, இந்த நாய்க்கு 2 பிஸ்கெட்டை வாங்கி கொடுங்க. இந்த நாய்க்கு நான் காலமெல்லாம் பிஸ்கெட் போட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கு எப்ப வாய்ப்பு கிடைக்குதோ அப்ப பண்ணுங்க. அடுத்த வேலை உணவுக்கு கடவுள் யாரையோ ஒருத்தர் வச்சிருப்பார், அவங்க யாரோ போட்டுட்டு போறாங்க, நம்ம அதை பத்தி கவலைப்பட, நம்மளால முடியும் போது கொடுங்க. இதுலதான் அந்த யாராவது பார்க்கும்போது ஒரு 10 ரூபாயை கொடுங்க செலவுக்கு, அவங்க ஏதாவது கேட்கறாங்களா நீங்க பண்ணுங்கன்னு சார் அடிக்கடி எல்லாருக்கும் சொல்ற விஷயங்கள். அதனால அந்த அதாவது என்னை ஒரு கருவியாக மாற்றுங்கள் அப்படின்னு சொல்றது அது வந்து ரொம்ப முக்கியம். ஒரு கருவியாக நம்ம இருக்க தயாராக இருந்தாதான் இறைவன் வந்து நம்மளை உபயோகப்படுத்துவான். தேவையில்லாம பேசுறது, எந்த நேரத்துல நமக்கு தேவையோ அந்த நேரத்துல தேவையான விஷயங்களை பத்தி மட்டும் பேசுறது. அதே மாதிரி நமக்கு நம்ம தெய்வீக நெருப்பு சொல்றது நிறைய பேர் கேட்பாங்க, எனக்கு அடுத்த வாரம் எனக்கு ப்ரமோஷன் எக்ஸாம் போகணும் மேடம், நான் என்ன பண்ணணும், எந்த பேஜ்ல மன்னிப்பு அறிக்கை படிக்கணும் அப்படின்னு. மன்னிப்பு அறிக்கை படிக்கிறது ஓகே, அதுக்கு மேல நீங்க தெய்வீக நெருப்பு சொல்லுங்க. என்னுடைய வேலைக்கு, என்னை இன்டர்வியூ பண்றவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் தெய்வீக நெருப்பு சொல்லுங்க. உங்ககிட்ட ஏதாவது நெகட்டிவ் இருந்ததுன்னா, அந்த ப்ரமோஷன் உங்களுக்கு வர வேண்டிய ப்ரமோஷன் வராம இருக்குன்னா, அந்த தெய்வீக நெருப்பு சொல்லும் போது அங்க இருக்கிற நெகட்டிவ் எல்லாத்தையும் எடுத்துரும். உங்களுக்கு அடுத்தடுத்த அதாவது வாழ்க்கையில வரக்கூடிய அற்புதமான விஷயங்கள் உங்களை அழகா நடத்தி கூட்டிட்டு போகும். நம்ம திரும்ப ஒரு விஷயம் சொல்றோம் இல்லைங்களா, இந்த தெய்வீக வழிகாட்டுதல் மற்றும் திட்டத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அந்த ஏற்றுக்கொள்கிறேங்கிறது தான் I am a being of, அதாவது நான் தெய்வீக நெருப்பாக இருக்கிறேன், நான் இறைவனின் விருப்பத்திற்கேற்ப தூய்மையாக வாழ்கிறேன். இறைவனுடைய விருப்பம், நீங்க இந்த ப்ரமோஷனுக்காக போறீங்க, நீங்க டிவைன் ஃபயர் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, நீங்க என்ன மனசுல நினைச்சுக்கிறீங்கன்னா நான் டிவைன் ஃபயர் சொல்லியிருக்கேன், எனக்கு அந்த ப்ரமோஷன் கண்டிப்பா கிடைச்சிரும். ஆனா இங்க நம்ம ஒரு கண்டிஷன் நம்ம சொல்றோம், நான் இறைவனின் விருப்பத்திற்கேற்ப தூய்மையாக வாழ்கிறேன். இறைவனின் விருப்பம் உங்களுக்கு இந்த ப்ரமோஷன் எலிஜிபிள் கிடையாது, நீங்க போக முடியாது, அதுதான். அதனால நம்ம என்ன, இறைவன் நினைச்சா அனுப்பட்டும், இல்லைன்னா எனக்கு வேண்டாம், எனக்குன்னு என்ன இருக்கோ அது எனக்கு கிடைக்குங்கிறதான் நீங்க அங்க இறைவன்ட்ட சொல்றீங்க. நான் இறைவனின் விருப்பத்திற்கேற்ப தூய்மையாக வாழ்கிறேன். அப்ப நான் என்ன சொல்றேன், நான் இந்த ப்ரமோஷனுக்கு போறேன், இது நான் வந்து எனக்கு இந்த ப்ரமோஷன் கிடைக்கணும் அப்படின்றக்காக என்னுடைய ப்ரமோஷன் தெய்வீக நெருப்பாக, என்னுடைய ப்ரமோஷன் இறைவனின் விருப்பத்திற்கேற்ப தூய்மையா நான் வந்து ஒரு நாளைக்கு 108 தடவை நம்ம தான் மந்திரம் சொல்லி பழகி இருக்கோமே, 108 தடவை நம்ம வந்து சொல்றேன் அப்படின்னு நாங்க சொல்லிட்டோம். சொன்னதுனால நம்ம மனசுக்குள்ள என்னன்னா கண்டிப்பா எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், நான் டிவைன் ஃபயர் சொல்லியிருக்கேன். ஆனா டிவைன் ஃபயர் சொல்லும் போது இறைவன் உங்களுக்கு அந்த ப்ரமோஷனை தர்றதுக்கு அங்க வாய்ப்பு இல்லை. ஆனா உங்களுக்கு வேற ஒரு வேலையை வச்சிருக்காரு. சொன்னோம் இல்லைங்களா, ஒவ்வொரு நோக்கத்திற்காகவும் ஒவ்வொரு காரியங்களை நிறைவேற்றுவதற்காகவும் ஒவ்வொருவரும் ஆன்மாவை உடல் எடுத்து வந்திருக்கோம். அந்த வேலை இந்த ப்ரமோஷன் கிடைக்கிறதுல இல்ல, அதனால அது கிடைக்காது. அதனாலதான் நம்ம முதல்லயே சொல்லிடுறோம், இறைவனின் விருப்பத்திற்கு ஏற்ப. இப்ப இறைவன் விரும்பல, உனக்கு வேற வேலை வச்சிருக்கேன், இந்த இடத்துக்கு நீ போக வேண்டாம், நீ அடுத்தது இங்க வா. நான் சாருடைய வாழ்க்கையில அவர் சொல்லுவார், ஒரு மார்க்குனால எனக்கு மெடிக்கல் காலேஜ் சீட்டு மிஸ் ஆயிடுச்சு. அதை வந்து ரொம்ப அடிக்கடி நிறைய தடவை சொல்லுவோம், ஒரு மார்க் கிடைச்சிருந்தா நான் மெடிக்கல் காலேஜ்ல சேர்ந்திருப்பேன், நான் பெரிய டாக்டர் ஆயிருந்திருப்பேன். ஆனா அன்னைக்கு எனக்கு அது கிடைக்கல. ஆனா அதுக்காக நான் வருத்தப்படல. சரி அடுத்தது என்ன, ஓகே மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் நான் படிச்சேன், எல்லாம் பண்ணிட்டே வரேன். இன்னைக்கு எத்தனை ஆயிரம் பேருக்கு, எத்தனை லட்சக்கணக்கான பேர்களுக்கு நான் அவங்களுடைய பெயினை ரிலீவ் பண்றேன். நான் அன்னைக்கு கொடுத்திருந்தாங்க எனக்கு அந்த மெடிக்கல் காலேஜ்ல அந்த சீட் கிடைச்சு, அந்த ஒரு மார்க் கிடைச்சு நான் மெடிக்கல் காலேஜ் போயிருந்தேன்னா இன்னைக்கு நான் அதை திரும்பியே பார்த்திருக்க மாட்டேன். சோ அன்னைக்கு அது கொடுக்கல அப்படிங்கறக்காக எனக்கு வேற ஏதோ ஒரு வேலை வச்சிருக்காரு கடவுள், அதை தான் நான் எடுக்கணும், அதை தான் நான் பார்க்கணும், அதுக்காக தான் என்ன கடவுள் இந்த இதுக்கு அனுப்பியிருக்காருங்கிறது. அதான் நான் இந்த தெய்வீக வழிகாட்டுதல் மற்றும் திட்டத்தை ஏற்றுக்கொள்கிறேன். அந்த ஏற்றுக்கொள்றதுலதான் I am the purity God desire, கடவுளின் விருப்பத்திற்கேற்ப நான் தூய்மையாக ரெண்டுக்கும் இதையும் அதே கனெக்ட் பண்ணி பாருங்க. நீங்க நான் சொல்லியிருக்கேன் எனக்கு கிடைக்கணும்னு நினைக்காதீங்க, இறைவன் என்ன விரும்புகிறானோ அது நடக்கட்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வரும். அதுதான் ஆன்மா என்ன நோக்கத்திற்காக வந்திருக்கு, என்ன காரியங்களை நிறைவேற்ற போகுது அப்படிங்கிறது இறைவனுக்கும் உங்க ஆன்மாவுக்கும் தான் தெரியும். அதற்கு எதிராக நீங்க ஏதாவது போனீங்கன்னா நீங்க ஒரு குழிக்குள்ள ட்ராப்ல விழுந்துட்டீங்க, அந்த ட்ராப்ல இருந்து எந்திரிக்க முடியாம அப்படியே மாட்டிக்குவீங்க. அதனாலதான் இந்த டிவைன் ஃபயர் சொல்ல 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 இது ஒரு ஆன்மீக பாதை அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு சரியான பாதையில போயிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படிங்கிறது புரியும். அது புரிய தொடங்கும் போதுதான் நம்மளுடைய எந்த நோக்கத்துக்காக நம்ம டிவைன் ஃபயர் சொல்றோங்கிறதையும் புரிஞ்சுக்குவீங்க. அந்த டிவைன் ஃபயரை சொல்லிட்டு வர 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 நம்மளுடைய, அதாவது நம் போகின்ற பாதை, ஆன்மீக பாதை, அந்த பாதை வந்து கிளியரா இருக்கும். நம்ம என்ன எங்களுக்கு என்ன வயசாச்சு இப்பவே ஆன்மீகத்தை பத்தி பேசுறதுக்கு, எங்களுக்கு இன்னும் 70-80 வயசு ஆனதுக்கு அப்புறம் ராமா கிருஷ்ணான்னு ஏதோ சொல்லிக்குவோம்னு சொல்றவங்களுக்காக இல்லை, இன்னைக்கு பிறந்த குழந்தையா இருந்தாலும் அந்த பாதையில மட்டும்தான் போனா சரியான பாதையாக இருக்கும். ஏன்னா ஆன்மாவுக்கான பயணம், அந்த பயணத்தை சரியா பண்றதுக்காக தான் தெய்வீக நெருப்பு சொல்றோம். நான் தெய்வீக நெருப்பாக இருக்கிறேன், நான் இறைவனின் விருப்பத்திற்கேற்ப தூய்மையாக, என் ஆன்மா தெய்வீக நெருப்பாக இருக்கிறது, என் ஆன்மா இறைவனின் விருப்பத்திற்கேற்ப தூய்மையாக இருக்கிறது. அப்புறம் என்ன பண்றோம், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெல்லாம் சொல்றோம், இங்க பக்கத்துல வச்சுக்கிறோம், என்னுடைய குடும்பம் தெய்வீக நெருப்பாக இருக்கிறது, என்னுடைய குடும்பம் இறைவனின் விருப்பத்திற்கேற்ப தூய்மையாக இருக்கு. இப்ப குடும்பத்துக்குள்ள எல்லாருக்கும் சொல்லும் போது இதுல இருந்து போற அந்த சக்தி மீதி அங்க இருக்கிற நெகட்டிவ் எல்லாத்தையும் எரிச்சிடும். ஏன்னா நம்ம சொல்றது டிவைன் ஃபயர். அங்க இருந்து போகும்போது குடும்பத்துக்கு சொல்லலாம், கூட பிறந்தவங்களுக்கு சொல்லலாம், அப்பா அம்மாவுக்கு சொல்லலாம், வாழ்க்கை துணைவருக்கு சொல்லலாம், உங்களுடைய குழந்தைகளுக்கு சொல்லலாம். உங்களுக்கும் குழந்தைகளுக்குமான உறவு ரொம்ப நல்ல நிலையில இருக்கும். இன்னொரு சில டவுட் கேட்பாங்க, என் குழந்தை நல்லா படிக்கணும், என்னுடைய குழந்தையினுடைய படிப்பு தெய்வீக நெருப்பாக இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லலாமா? இல்ல குழந்தை பெருசாயிருச்சு சொல்லலாம். குழந்தைகிட்டே நீங்க அந்த நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அந்த படிப்புக்காக செய்யறத அந்த விஷயங்களை சொல்லிட்டு நீங்க சொல்லும் போது உங்களுக்கும் குழந்தைக்குமான உறவுல இருக்கிற நெகட்டிவ் எல்லாம் போயிடும். நீங்க சொன்னா ஏத்துக்குவாங்க, நீங்க சொன்னா கேட்பாங்க, அந்த மாதிரி வரும். குழந்தை பெருசாயிருச்சு, அமெரிக்கால ஏதோ படிச்சிட்டு இருக்கு, சின்ன குழந்தையில இருந்து நீங்க சொல்லியிருக்கீங்க, அது சொல்லுது, அம்மா எனக்காக நீங்க டிவைன் ஃபயர் சொல்லுங்க அப்படின்ட்டு தெய்வீக நெருப்பு சொல்லுங்க, நீங்க சொன்னா நடக்கும். அந்த ஆன்மா அதனுடைய கர்மா என்னவோ அதை நிறைவேற்ற அதுக்கு ஒரு டாஸ்க் இருக்கு, அதை நிறைவேற்ற அது பிறந்திருக்கு. இவ்வளவு வயசானதுக்கு அப்புறம் அது என்ன பண்ணணுமோ அது அங்க பண்ணினா மட்டும்தான் அதனுடைய ஆன்மாவுக்கு பதில். நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கும் மகனுக்கும் இருக்கின்ற உறவு வேணா நல்லா இருக்கலாம், ஆனா அங்க காரியம் நீங்க இவ்வளவு தடவை சொன்னீங்க, எனக்கு இது கிடைக்கல, எனக்கு இது இந்த நான் அப்பவே சொன்னேன் இல்லைங்களா, நான் இறைவனின் விருப்பத்திற்கேற்ப தூய்மையாக வாழ்கிறேன், இந்த தெய்வீக வழிகாட்டுதல் மற்றும் திட்டத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இதை படிச்சுட்டு வரும்போதுதான் ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் ஆகும். ஓகேங்களா? அடுத்ததாக நம்ம பாருங்களேன், எவ்வளவு வந்து நேச்சரை பிளஸ் பண்றோம்.
நேச்சரை பிளஸ் பண்ண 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 ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நம்ம தமிழ்நாடு குரூப்ல வந்து டெய்லி பிளெஸ்ஸிங் இருக்கு. ராத்திரி 10 மணிக்கு எல்லாருமே ஒரு பெரிய குரூப்பே இணைந்து எல்லாரும் சொல்றோம். நிறைய பேர் சொல்ல, நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேங்க, சொல்றதுனால என்ன வந்து ஒண்ணுமே பிரயோஜனமே இல்லையே, ஒண்ணும் அதெல்லாம் அப்படி அப்படியே நடக்கலையே, இந்த மாதிரி இருக்கே அப்படின்னா ஒருத்தர் சொன்னா மட்டும் அது நடக்காது. ஒரு ஏரியால சொசைட்டில எல்லாருமா சேர்ந்து சொல்லும் போது அதற்கு வந்து வேல்யூ ஜாஸ்தி. அந்த தெய்வீக நெருப்பினுடைய தன்மை வந்து இன்னும் டென்ஸ் ஆகும்போது அங்க இருக்கிற நெகட்டிவ் எல்லாம் போகும். இப்ப நம்ம தமிழ்நாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, தமிழ்நாடுல அது கவர்மெண்ட் எவன் வந்தாலும் அவன் இவன் என்னத்த பண்ணிட போறான், அவன் என்னத்த பண்ணி, எல்லாம் ஒண்ணுதான், எல்லாம் இப்படிதான் இருப்பாங்க. இந்த மாதிரியான பேச்சு நம்ம இப்போ ஒரு இத்தனை கோடி மக்கள் இருக்காங்க, 10 கோடி மக்கள் இருக்காங்க, 9 கோடி மக்களும் கவர்மெண்ட்டுக்கு எகெயின்ஸ்டா தான் பேசுறாங்க. யார் வந்தாலும் என்ன, நம்ம பொழப்பு இப்படிதான் இருக்கும், இவங்கெல்லாம் ஒண்ணும் பண்ணிட போறது இல்ல. இந்த மாதிரி தாட் ஃபார்ம் போகும்போது கவர்மெண்ட்ல ஒரு பெரிய சேஞ்சை நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதனால நம்ம என்ன சொல்றோம், தமிழ்நாடு கவர்மெண்ட் தெய்வீக நெருப்பா எல்லாருமா சேர்ந்து சொல்லும் போது அந்த கவர்மெண்ட்டுக்கு மேல எல்லாரும் போட்டிருக்காங்களே ஒரு நெகட்டிவா ஒரு கார்டு அந்த கார்டெல்லாம் போகும்போது அவங்க யார் வந்தவங்களாக இருந்தாலும் தமிழ்நாடுக்கு ஆதரவாக ஏதோ ஒண்ணு பேசுறதுக்கு அவங்களுக்கு ஒரு செய்யறதுக்கு அவங்களுக்கு ஒரு சூழ்நிலை உருவாகும். அதனாலதான் நம்ம அந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டை வாழ்த்துறோம். இது இந்த மாதிரியான தமிழ்நாடு கவர்மெண்ட், இந்திய கவர்மெண்ட், வேர்ல்டு கவர்மெண்ட், கரன்சியை வாழ்த்துறது, இது எல்லாமே இந்த தெய்வீக நெருப்புல உங்களுக்கு தகுந்த மாதிரி.